வணக்கம். இன்றைய தினம் நான் உங்களோடு பகிர இருப்பது ஸ்ரீலங்கன் ஏர்ஃபோர்ஸ், அதாவது ஸ்ரீலங்கா விமானப்படை. 1999ஆம் ஆண்டு யாழ் இடம்பெயர்வின் பின் கொழும்புக்கு வந்து வாழ்ந்த நான் முதன் முதலாக மீண்டும் யாழ்ப்பாணத்துக்கு சென்றது இந்த ஸ்ரீலங்கன் ஏர்ஃபோர்ஸ் விமானப்படையின் விமானத்தில். ரத்மலானையில் காலையில் ஆரம்பித்த பயணம், விமான நிலையத்தில் ஆரம்பித்த பயணமானது பலாலி விமான நிலையத்தில் முடிவடைந்தது. ஸ்ரீலங்கா விமானப்படையின் விமானத்தில் ஏறிச் சென்ற அனுபவம். 95ஆம் ஆண்டு நான் நவாலி ஊரைச் சேர்ந்த நான் புக்காரா விமான தாக்குதல் நடைபெற்றது. இதனால் எனக்கு ஸ்ரீலங்கா விமான படையின் மீது மிகவும் கோபமும் ஆத்திரமும் வெறுப்பும் பயமும் மிகவும் இருந்தது. ஆனாலும் அன்றைய காலகட்டத்தில் யாழ்ப்பாணத்துக்கான ஒரு பயணமாக இருந்தது ஸ்ரீலங்கா விமானம் மாத்திரம்தான். அதாவது விமானப்படைக்கு சொந்தமான அந்த விமானம். பின்னர் 2002ஆம் ஆண்டு லயன் ஏரில் நாங்கள் மீண்டும் ரத்மலானை ஏர்ஃபோர்ஸ், அதாவது விமானப்படை தளத்தில் சென்று தான் விமானத்தில் ஏறினோம். ஆகவே இந்த விமான படை என்பது வாழ்வின் அன்று ஒரு அங்கமாக இருந்தது, நமக்கு தவிர்க்க முடியாத காரணத்தினால். 2024ஆம் ஆண்டு நான் இந்த ரத்மலானையில் உள்ள ஸ்ரீலங்கா விமானப்படைக்கு சொந்தமான அந்த நூதன சாலை மியூசியத்துக்கு சென்று அங்கிருந்த விமானங்களை பார்த்தேன். அதில் அந்த புக்காரா விமானமும் முக்கியமான ஒன்றாக இருந்தது. 95ஆம் ஆண்டு இந்த புக்காரா விமானம் இந்த ஆகாயத்தில் பறந்த போது நான் பார்த்தேன். அதிலிருந்து குண்டுகள் வந்ததை பார்த்தேன். அதன் பின்னர் உலகமே அறிந்த விதமான அந்த விமான குண்டுவீச்சு தாக்குதல் நடைபெற்ற சம்பவம். ஆகவே அந்த விமானத்தை சென்று பார்த்தபோது மிகவுமே அந்த நேரம் மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஏனென்று சொன்னால் பல உணர்ச்சிகள். எனது மாமியை நான் அந்த விமான குண்டு தாக்குதலில் இழந்துள்ளேன். ஆகவே அதன் வேதனை வலி எல்லாமே அந்த இடத்தில் எனக்கு நான் அனுபவிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் புக்காரா விமானமோ மிகவும் பெருமையோடு அந்த இடத்தில் இருக்கின்றது. அங்குள்ள லைப்ரரி, புத்தக சாலை, அங்குதான் சென்று அந்த விமான 95ஆம் ஆண்டு விமான படையினரின் அந்த குறிப்புகளை படித்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. நவாலி அந்த இடத்தில் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் வலிகாமம் வடக்கு குறிப்பிடப்பட்டிருந்தது. ஜூலை 9ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை நடாத்தப்பட்ட தாக்குதல்கள் பற்றி குறிப்பிடப்பட்டிருந்தது. அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் பயங்கரவாதத்துக்கு எதிராக தாக்குதல் நடத்தி அதை பெருமையாக பகிர்ந்துள்ளார்கள். மற்ற விடயம் அந்த இடத்தில் நான் அறிந்து கொண்டது, புத்தகங்கள் வாசித்து நான் அறிந்து கொண்டது, அவர்களுக்கு விமானிகள் அந்த காலகட்டத்தில் வந்து எதிர்ப்பு தாக்குதல்களை தவிர்ப்பதற்காக அவர்கள் உடனடியாக அந்த குறிப்பிட்ட இடத்தில் வந்து தாக்குதலை நடத்திவிட்டு பறந்து சென்று விடுவார்கள். அவர்களை பொறுத்தவரையில் தங்கள் உயிரையும் விமானத்தையும் பாதுகாப்பது தான் முக்கியமாக இருந்தது. ஆகவே அவர்கள் பின்னர் தான் அந்த தாக்குதல் வெற்றியோ என்ன நடந்தது என்பதை செய்திகள் மூலம் அறிந்து கொள்வார்கள். அவ்வாறு அவர்கள் தாக்குதல்கள் பொதுமக்கள் மீதோ தவறான இடத்தில் நடைபெற்றிருந்தோ அதற்காக மிகவும் வருந்திய சந்தர்ப்பங்கள் பலவற்றை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் வந்து தாக்குதல்கள் வந்து சில சமயங்களில் தவறுதல்கள் நடைபெறுவது வந்து நடைபெறுவதும் வழக்கமாக இருந்துள்ளது. சில சமயங்களில் வந்து அவர்கள் போட வேண்டிய குண்டுகளை இராணுவ முகாம்களுக்கே போட்டுள்ள சந்தர்ப்பங்களும் வந்து வரலாற்றில் பதிவாகியுள்ளது. ஆகவே இவ்வாறான தவறுகள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு, தவறுகள் நடைபெறலாம். மற்றது அந்த எல்லாவற்றையும் அறிந்து கொண்டேன். அத்துடன் வந்து அந்த புக்காரா விமானம் பின்னர் வந்து புலிகளினால தகர்க்கப்பட்டது. அந்த புக்காரா விமானத்தில் இருந்த விமானிகளில், இறந்த விமானிகளில் ஒரு விமானி வந்து ஒரு தமிழர். உண்மையிலேயே அது வந்து எனக்கு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு விடயம். ஏனென்று சொன்னால், அவர்தான் நவாலியில் குண்டு போட்டாரோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு தமிழர் தனது கடமையை செய்துள்ளார். அவர்களை பொறுத்தவரையிலே வந்து ஒரு நாடு என்று நாங்கள் இருக்கும்போது அந்த நாட்டிற்கான சட்டத்திட்டங்கள், நாட்டுக்காக அவர்கள் வந்து அந்த விமானிகள் வந்து தமது சேவையை ஆற்றியுள்ளார் என்பதை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. உண்மையில் அந்த விமானிக்கு, தமிழ் விமானிக்கு நானும் வந்து அவர் வந்து புக்காரா விமானத்தில் இறந்த அந்த விமானிக்கு நானும் அஞ்சலி செலுத்தக்கூடிய நிலைமைக்கு நான் செலுத்தினேன். ஏனென்று சொன்னால் அவர் தமது கடமையை செய்துள்ளார். அந்த கடமையில் தவறுகள் நடப்பது வந்து சகஜம். ஏனென்று சொன்னால் நாங்கள் வைத்தியராக புத்தகத்தின் அடிப்படையில் நாங்கள் எல்லாவற்றையும் செய்கின்றோம். ஆனால் நோயாளி இறக்கிறான் அல்லது அந்த நோய் வந்து ஒரு கம்ப்ளிகேஷனாக வருகுது, அது தொற்று பரவுது, அந்த நோய் காரணமாக அவன் வந்து ஒரு அங்கத்தை எடுக்க வேண்டிய சூழல் ஏற்படு, இவ்வாறு பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுது. ஆனால் நாங்கள் வந்து எங்களுக்கு சொல்லப்பட்ட விதத்தில் மருந்துகளை கொடுத்தோமானால் நாங்கள் குற்றவாளிகள் அல்ல. ஆனாலும் அந்த மனிதனின் அந்த கஷ்டத்துக்கு நாங்கள் ஒரு காரணமாக அமைகின்றோம். அவனுக்கு அது ஒரு தொல்லை, கஷ்டம். ஆனால் நாங்கள் வந்து எங்களுடைய கடமையை செய்துள்ளோம் என்ற ஒரு திருப்தியுடன் வாழ்கிறோம். அதே மாதிரி தான் இந்த ஸ்ரீலங்கன் விமானப்படையும் வந்து தமது கடமையை, இந்த விமானப்படை இந்த போர் நிறைவுக்கு வருவதற்கு மிகவுமே வந்து ஒரு முக்கிய பங்கை அளித்த ஒரு பங்காக இருக்கின்றது. அதே நேரம் யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்த நமக்கு தெரியும், பங்கருக்கில் ஓடி ஒளிந்ததும் அந்த என்னை பொறுத்தவரை நான் பாலர் வகுப்பு படிக்கும் போது 87ஆம் ஆண்டு முதன் முதலாக இந்த விமான சத்தத்தை கேட்டு பாடசாலை மேசைக்கு கீழாக படுத்த ஞாபகம் உண்டு. அதற்கு பிறகு எத்தனையோ தரம் பாடசாலையில் வந்து ஓடி வந்து கிரவுண்ட்ஸில் படுக்கிறது, மரங்களுக்கு கீழே படுக்கிறது. 95ஆம் ஆண்டும் நவாலியில் நாங்கள் வந்து அந்த நேரம் குண்டை கண்டுட்டு நிலத்தில் படுத்தது தான். ஆகவே இதுவாறு நாங்கள் படுப்பதும் ஓடுவதும் விமானத்தை கண்டு பயந்து ஓடியதும் வந்து ஒரு வரலாறாக இருக்கின்றது. அதன் வலிகள் வடுக்கள் எல்லாமே இருக்கின்றது. அதையும் தாண்டி இந்த ஸ்ரீலங்கா விமானப்படையினருக்கு படையினர் தமது கடமையை செய்துள்ளார்கள் என்றும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இதுதான் நான் அந்த விமான நிலையத்தில் எடுத்த அந்த புகைப்படம். எம்ஐ ஹெலிகாப்டர் அங்கே போன போது உண்மையால் வந்து எனக்கு எல்லா விமானத்தின் பேர்களுமே வந்து தெரியும். கிஃபீர், புக்காரா எல்லாமே எதுவுமே புதுசாக இருக்கல. விமானம் பார்த்தபோது தான் இதுதான் இந்த விமானம் என்று தெரிஞ்ச. ஆனால் பேர்கள் எல்லாமே தண்ணி பாடமாக இருந்தது. சூப்பர்சோனிக். ஆகவே வந்து அங்கே இருந்த ஒரு விமானி கேட்டார், நீங்கள் பைலட்டா என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு வந்து நான் வந்து அவ்வளவு பேருமே வந்து கரைச்சி குடித்தது. எனக்கு உண்மையிலே அந்த நேரத்தில் வந்து நான் யாழ்ப்பாணம் இந்த ஸ்டோரியை சொல்ல பயம் என்றபடியாக நான் பேசாமல் நான் நிறைய புத்தகங்கள் வாசிக்கிறேன் நான் என்று சொல்லிட்டு இருந்தது. ஆனால் வந்து உண்மையிலேயே இந்த அனுபவமானது எல்லா விமானங்களையும் எல்லா அறியக்கூடிய வாய்ப்பை தந்துள்ளது. ஆகவே இந்த ஸ்ரீலங்கன் ஏர்ஃபோர்ஸ் எப்பவுமே வந்து ஒரு நினைவாக, அவர்களுடைய சேவைக்கு என்றும் நன்றி கடன் பட்டவளாக, அவர்களை மன்னித்து அவர்கள் செய்த கடமை எங்கள் ஊரை அழித்திருந்தாலும் அதை ஏற்று, இவன் எனது மாமியை நான் இழந்துள்ளேன், ஆனாலும் அவர்களுடைய சேவைக்கு நன்றி செலுத்துகிறேன்.